தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என நடிகை த்ரிஷாவிடம் கேட்டால்தான் தெரியும் என தூத்துக்குடியில் விஜயின் முன்னாள் மேலாளரும் தற்போது திமுகவில் இணைந்துள்ளவருமான பி டி செல்வகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் விஜய் மீது தற்போது தமிழகம் முழுவதும் இருபது மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்கள் பொங்கலுக்கு பின் திமுகவில் இணையும் விழா நடைபெறும் என்றும் கூறினார்.
இதே மாவட்டத்தை சேர்ந்த அஜிதானி ஒரு பெண், அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, ஏதோ பிரச்சனை சொல்லக்கு வராங்க. மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும்போது யார்கிட்ட சொல்ல முடியும்? தலைவர்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த தலைவரே அதை பார்க்காம அந்த காரை அப்படி தூக்கி ஓவர்டேக் பண்ணிட்டு போகும்போது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இறங்கி நின்று பேசிட்டு அந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு முடிவு, சரி இந்த பதவி இல்லையா இன்னொரு பதவி கொடுங்கப்பா, ஒரு நாலு பேர் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு என்ன பிரச்சனை நீ பேசி முடிங்கப்பா, இதை பேசி முடிக்கிறதுக்கு என்ன பின்பக்கம் சோறு ஏறி குதிச்சு போகிறான் புஷியானந்த், இந்த பக்கம் இவர் கண்டுக்காமல் போகிறாரு. ஒரு பெண்ங்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பேன்னு சொன்னவங்க நீங்கள் இப்படி அசால்ட்டாக போகலாமா? நீ பாருங்க, அந்த பெண் வந்து தூக்கு மாத்திரை சாப்பிட்டு ஏதோ ஒரு அவங்க ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் கஷ்டம் தானே. இதே போல் ஒரு ஒரு மாவட்டம் அல்ல, தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களில் இது நடந்து கொண்டிருக்கிறது. என்கிட்ட கிட்டத்தட்ட அதிருப்தி மாவட்ட செயலாளர்கள் இருபது பேர் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா நான் அவங்க கூட இருந்தவன், நாங்கள் நாங்கள் தான் அவங்களுக்கு பதவி போட்ட ஆட்கள்.
அவங்க விலகி வந்து உங்க வராங்களா?
என்கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட
இல்லை இல்லை, அவங்க விலகி திமுகவுக்கு வராங்களாங்க.
ஆமாம் திமுக எங்களை இணைச்சு விடுங்கண்ணே, இங்கே எங்களால் இருக்க முடியல, கஷ்டமாக இருக்குது, ஒரே புல்லுரிகள் கூட்டமாக இருக்குது, எதுக்கெடுத்தாலும் பணம் கேட்குற கூட்டமாக இருக்குது, மனசெல்லாம் வேதனைப்படுறோம்னு கேட்குறாங்க. நான் இது பொய் சொல்லலை. ஏன்னா நான் மாவட்ட செயலாளர்கள்லாம் நாங்கள் நிறைய கூடால அவங்களுக்கு ரசிகர் மன்ற நிகழ்ச்சிகள், மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணனால அவங்க கூட தொடர்பில் இருக்கிறேன். அவங்க மனவேதனை நம்மகிட்ட குமுறுறாங்க. அப்போது இது ஒரு தலைமையில் இருக்கிற ஒரு விஜய் வந்து கண்ணும் கருத்துமா இல்லைன்னா இந்த இயக்கம் எப்படி வளரும், நான் எப்படி அந்த இயக்கத்துக்குள்ளே போ என்ன விடுவான், நான் எப்படி ஒர்க் பண்ண முடியும்? இப்போ என்னை மாதிரி எத்தனை பேர் குமரிக்கிட்டு இருக்காங்க நினச்சி பாருங்க.